பல நேரங்களில் இந்த திருமண வாழ்வுல இது நடக்கும் என்று சொல்வார்கள். பழைய கதை உங்களுக்கு தெரிந்திருக்குமா என்னன்னு தெரியல. கணவனும் மனைவியும் புதிதாக திருமணமானவர்கள் இணைந்து நடந்து போகிறார்கள். மனைவியினுடைய காலில் முள் குத்துகிறது. உடனே மனைவி ஐயோ முள் குத்தியதே என்று சொன்ன பொழுது கணவன் வேகமா குனிந்து அந்த முள்ளை பிடுங்கி, சனியம் பிடிச்ச முள்ளே உனக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கி ரோட்டு ஓரமா போட்டானா. இதே தம்பதியினர் ஒரு பதினைந்து ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஒன்றாக பயணிக்கிறார்கள். இப்ப கணவன் முன்னாடி போய்கிட்டு இருக்கான், மனைவி பின்னாடி போய் கொண்டிருக்கின்றார். மீண்டும் மனைவி ஐயோ முள்ளு குத்தியதே என்று அலறிய பொழுது கணவன் மனைவியை பார்த்து கேட்டானா, சனியம் பிடிச்சவளே ரோட்டை ஒழுங்கா பார்த்து வர தெரியாது என்று. அன்று சனியன் பிடிச்ச முள்ளே என்று முள்ளை திட்டியவன் இன்று சனியம் பிடிச்சவளே என்று மனைவியை திட்டுகின்றான். மனைவி அழுது கொண்டே கணவனை பார்த்து கேட்டாளாம், எங்க திருமணமான புதுசுல அப்பொழுது முள் குத்திய பொழுது சனியம் பிடிச்ச முள்ளே என்று முள்ளை திட்டினீர்கள், இப்பொழுது சனியம் பிடிச்சவளே என்று என்னை திட்டுகிறீர்களே, ஏன் இப்படி மாறிவிட்டீர்கள், என்ன காரணம் என்று கேட்டபொழுது அவன் சொன்னானாம், இதற்கு பெயர்தான் சனி பெயர்ச்சி என்று சொன்னானாம். அன்பு இருந்த பொழுது சனி முள்ளில் இருந்தது, அன்பு இல்லாத பொழுது சனி நபருக்கு வந்து மனைவிக்கு வந்து விட்டது. எப்படியெல்லாம் நமது வாழ்க்கை மாறுகிறது. இவளே என் எலும்பின் எலும்பு என்று சொன்ன அதே ஆதாம் இப்பொழுது என்னோடு இருக்கும்படி நீர் கொடுத்த அந்த பெண் என்று அவளை துண்டிக்க ஆரம்பித்து விட்டான்.